தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை பெய்து வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பெருமளவு பாதிக்கப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி அடுத்த அண்ணனூர் ஜோதிநகர் பகுதியில் மூன்று நாட்களாக தொடர்ந்து பெய்து வந்த கனமழையால் குடியிருப்பு பகுதிகளில் மழை நீர் சூழ்ந்துள்ளது. இதனால் அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரம் இழந்து பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பகுதியை அமைச்சர் சாமு நாசர் நேரில் சென்று பார்வையிட்டார். இதேபோல் ஆந்திர மாநிலம் அம்மம்பள்ளி அணையில் இருந்து திறந்துவிடப்பட்ட உபரி நீரால் கொசஸ்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பட்டறை பெரும்புதூர் தரைப்பாலம் மூழ்கியுள்ளது. இதேபோல் பூண்டி ஏரியில் இருந்து ஒன்பதாயிரத்து ஐநூறு கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது.
மயிர் மயிர் வா உட்காருங்க.
வேலூர் மாவட்டத்தில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் மோதிரமேடு பகுதியில் ஆற்றுக்கால்வாய் உடைந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. மேலும் சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் மரங்களுக்கு இடையே கயிறு கட்டி ஆபத்தான முறையில் கடந்து செல்கின்றனர். ஆந்திராவின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் திருவள்ளூர் மாவட்டம் பிச்சாட்டூர் அணை திறக்கப்பட்டதால் ஆரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் மானாங்குடி ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் பெய்து வரும் வடகிழக்கு பருவமழையால் விவசாய வயல்களில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர்.
இந்த முறை வந்திருக்கிறது பார்த்தா முளைக்கு முன்னாடியே முளைச்சு வரும்போதே பயிரை கணக்கில் எடுக்க முடியாத அளவுக்கு ஆகி போயிடுச்சு. மக்களுக்கு இந்த போன வருஷம் போன முறை உள்ள அந்த நிவாரணத்தையும் இப்ப பயிர்களை கணக்கு விதைச்சவங்களை கணக்கு எடுத்து அதுக்குள்ள நிவாரணத்தையும் தமிழக அரசு எங்க மக்களுக்கு கொடுக்கணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.